வணக்கம் நண்பர்களே! நம்ம JK ஜாப்ஸில் தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். ஹோம் அப்ளையன்ஸ்க்கான பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வகையான வேலைவாய்ப்பு இருக்க போது, எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கு வேலை எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு குறிப்பும் கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு ஸ்மார்ட் ஒர்க் தான் இந்த நிறுவனத்தில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி வேலை இருக்காது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிராஸ் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,500 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடியும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 80 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு மற்ற பெனிஃபிட் எல்லாமே இருக்குது அப்படின்றையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு ESI, PF benefit இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தங்குவதற்கான இடத்துக்கும் இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் மட்டும்தான் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் இவங்க கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் டிஸ்பிளேல நம்ம கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவலையும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபிளாகவும் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை வாட்ஸ்அப்பின் மூலயமா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வேலைவாய்ப்பு எங்கே இருக்குது அப்படின்றத தெரியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்கிற ஒரு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.